Hi hello welcome to learning century friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வேலை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அனைத்துமா ஜாப் அப்டேட் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இதை பற்றின மேலும் ஒரு இப்போ நம்ம பார்க்கலாம். So reserve bank of India அதுலேருந்து வேலையை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா. அண்டு அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட் இந்த எக்ஸாம் பற்றி பார்த்தீங்கன்னா 27/1/2019 முடிவாக இந்த மாதம் 27ஆம் தேதியோட இதுக்கு வந்து க்ளோஸ் ஆகுது எக்ஸாம் டேட் வந்து. ஸோ அப்ளை பண்ணுறங்க லாஸ்ட் டேட்டு அதான். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். ஓகேங்களா. என்ன போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட்டு. அதில் வந்து பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா சிவில் மற்றும் எலக்ட்ரிக்கல் அதுக்கு வந்து போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. Junior engineering civil and electrical all over இந்தியாவுக்குள்ளே வேலையை பறிப்பு கொடுத்துருக்காங்க. அண்டு ஜூனியர் இன்ஜினியரிங் சிவிலை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து 15 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. அண்டு ஜூனியர் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து 9 காலிப்படங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து east west north south central அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சவுத் ரீஜியன். சவுத் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கலில் ஒரு போஸ்ட்டு அண்டு சிவிலில் ஒரு போஸ்ட்டு நமக்கு வந்து இருக்குது. ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளேயும் இருக்குது. ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, அதாவது தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. ஓகேங்களா. அதுக்கான டீட்டெயில் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் சோன்னா அதில் எது எது எதெல்லாம் அது கீழே வருது. சவுத்து சோனில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம் போஸ்டிங் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டிலே வந்து கிடைக்கும். ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜேஆர், அதாவது ஜூனியர் இன்ஜினியரிங், அதாவது junior engineering civil and electrical ரெண்டு போஸ்ட் தான் அறிவிச்சிருக்காங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்ற தேதிப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 வயசுலேருந்து அதிகபட்சம் 30 வயசுக்குள்ளே இருக்க யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி மற்றும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சம் 5 இயர்ஸ் அதாவது 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அதிகபட்சம் 35 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து அதர் பேக்கோட ஓபிசி கேண்டிடேட் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 33 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் பர்சனல் வித் டிசபிலிட்டி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து டெஸ்டிடியூட் விண்டோ அவங்களும் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த போஸ்ட்டுக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ மினிமம் வந்து அதாவது ஜூனியர் இன்ஜினியரிங் சிவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 3 years diploma in civil engineering நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகேங்களா. diploma in civil engineering படித்தால் மட்டும் சிவில் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகே, ஜூனியர் இன்ஜினியரிங் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிப்ளமாவோ டிகிரியோ நீங்கள் வந்து ஜூனியர் இன்ஜினியரிங்கில் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிவில் வந்து படிச்சிருக்கணும். அதாவது diploma in சிவிலோ இல்லை இன்ஜினியரிங் இன் சிவிலோ, அதாவது degree in civil படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதே போல் தான் ஜூனியர் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல், அதுக்கும் எலக்ட்ரிக்கலுக்கும் அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து diploma in electrical வந்து படிச்சிருக்கலாம். அப்படி இல்லைனா இன்ஜினியரிங், ஓகேங்களா, அதுவே வந்து டிப்ளோ டிகிரியும் முடிச்சிருக்கலாம். diploma degree இது வந்து நீங்கள் முடிச்சிருக்கலாம். இன்ஜினியரிங்லாம் முடிச்சுக்கணும். அதாவது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் அண்ட் இன்ஜினியரிங்கில் நீங்கள் வந்து degree முடிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 55% வந்து நீங்கள் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அதான் வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. அதாவது வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து சிவில் படிச்சிருக்கீங்க, diploma இன் சிவில் 3 வருஷம் 3 வருஷம் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து அதாவது diploma முடித்த உடனே 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பர்டிகுலர் சிவில் இன்ஜினியரிங்கில் நீங்கள் வந்து 2 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அப்படி இல்லைனா எலக்ட்ரிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அது இல்லாமல் ப்ளஸ் 2 இயர்ஸ் வந்து அதே ஃபீல்டில் ஒர்க் பண்ணதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதுக்கு வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அவ்வளோதான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அப்ளை பண்ணுறது எல்லாமே ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதான் வந்து சப்ஜெக்ட் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன். இதுதான் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குது, engineering discipline paper 1, engineering discipline paper 2 and general awareness. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 180 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. மொத்தம் வந்து 300 மார்க் வந்து நடக்குது எக்ஸாம். ஓகேங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூ மூலமாக வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. எவ்வளோ சம்பளம் தராங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 21,000 வந்து பெர் மந்த் வந்து salary கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து எப்படி அப்ளை பண்ணுறது? ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ எக்ஸ்சர்வீஸ்மேன் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா. அப்புறம் அதை இல்லாமல் ஓபிசி மற்றும் ஜென்ரல் கேட்டகரி அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 450 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா? ஓபிசி ஃபார் ஜென்ரல் கேண்டிடேட் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 450 மற்றும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மேலும் இதை பற்றி உங்களுக்கு என்ன தகவல் தேவைப்படுச்சுன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம. ஸோ இந்த வீடியோ உங்க நம்மளே ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டான வீடியோ அப்படியே உங்களுக்கு காத்துட்டு மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதில் சந்திக்கலாம். டாடா பாய்.